மட்டக்களப்பில் கரிநாள் பேரணியை தடுத்து நிறுத்திய காவல்துறையினருடன் முறுகல். தமிழரின் சுதந்திரத்தை எந்த அரசாங்கமும் பெற்றுக் கொடுக்கவில்லை, வேலன் சுவாமிகள் குற்றச்சாட்டு. தமிழீழ விடுதலை புலிகளை சந்தோஷப்படுத்தும் சுதந்திர தினம், சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. காலி சிறைச்சாலையில் பத்தொன்பது கைபேசிகள் மீட்பு. இலங்கை சுதந்திர தின கொண்டாட்டத்தில் இந்தியாவும் பங்கெடுக்கிறது, உயர்ஸ்தானிகர். பல்கலைக்கழக உள்ளீர்ப்புக்கு நாமல் வழங்கிய சிபாரிசு கடிதம் சபையில் போட்டுடைத்த விமல். கௌபி ஊடாக அபராதம் செலுத்திய அதிகளவான சாரதிகள். சுதந்திர தினத்தில் மரியாதை வேட்டுக்களை தீர்த்த கடற்படை. சாதனதர பரீட்சைக்கு தோற்ற மாணவர்களுக்கான முக்கிய அறிவுறுத்தல். ஆன்மீக தலைவர்களை அவமதிப்பதை ஏற்க முடியாது, அமைச்சர்களுக்கு கர்தினால் கடும் கண்டனம். பொலித்தீன் பைகள் மூலம் கோடிக்கணக்கில் லாபம், ஹேமந்த விதானகே குற்றச்சாட்டு. புத்த பெருமானின் புனித சின்னங்கள் நாளை மக்கள் பார்வைக்கு. கொழும்பில் விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். நிலக்கரி டெண்டர் விவகாரம், சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவி விலகக்கூடாது, டில்வின் சில்வா தெரிவிப்பு. அரசாங்கம் மீது வாசுதேவ நாணயக்கார வைத்துள்ள நம்பிக்கை. யுத்தம் நடைபெற்று பல ஆண்டுகள் கடந்தும் இன்றும் தமிழர்களுக்கான சுதந்திரத்தை எந்த அரசாங்கத்தாலும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என சைவ சமய தலைவர்களில் ஒருவரான நல்லூர் சிவகுரு ஆதீனம் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கரிநாள் பேரணியில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறியுள்ளார். அத்தோடு இலங்கை அரசாங்கத்தின் நீதித்துறை நீதிக்கு எதிராகவே செயற்படுகிறது என்றும் கூறியுள்ளார். இவ்வாறு சட்டமாதிபர் திணைக்களத்திற்குள்ளேயே வழக்குகள் கொண்டு செல்லப்பட்டு முடக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். மேலும் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுப்பவர்கள் இன்று சிறையில் அடைக்கப்படுகின்றனர் எனவும் அவர் கூறியிருந்தார். மட்டக்களப்பில் இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிழக்கு மாகாண வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து மட்டக்களப்பு காந்தி பூங்கா வரையில் ஊர்வலம் செல்ல ஆயத்தமான நிலையில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டு ஊர்வலத்தினை தடுப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் காந்தி பூங்காவில் தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெறுவதன் காரணமாக அங்கு செல்ல முடியாது என போலீசார் தடைகளை ஏற்படுத்தினர். எனினும் தமது போராட்டம் வழமையாக காந்தி பூங்காவில் நிறைவடைவதனால் அங்கு செல்வதற்கு அனுமதி வழங்குமாறு காணாமல் போனவர்களின் உறவினர்களினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டன. எனினும் அங்கு செல்வதற்கு அனுமதிக்க முடியாது என போலீசார் தெரிவித்த நிலையில் கல்லடி பாலத்தில் ஆரம்பித்து தனியார் பஸ் நிலையத்தில் போராட்டத்தினை முடிப்பது என போலீசாரிடம் தெரிவித்ததை அடுத்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உறவினர்கள், பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கல்லடி பாலத்திலிருந்து பல்வேறு கோஷங்களுடன் பேரணியானது நினைவு ஊர்தியுடன் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு திருகோணமலை வீதியூடாக மட்டக்களப்பு நகர் நோக்கி சென்றபோது வெள்ளைப்பாலம் அருகில் போலீசாரினால் வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்டு போராட்டக்காரர்கள் மறைக்கப்பட்டு புதுப்பாலம் ஊடாக பேரணியானது செல்லுமாறு பணிக்கப்பட்டது. எனினும் தாங்கள் தமது போராட்டத்தினை நகர ஊடாகவே செல்வோம் என வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் போலீசாருடன் முரண்பட்டு தள்ளப்பட்ட நிலையில் போலீசார் அப்பகுதியூடாக செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் வெள்ளை பாலத்திற்கு அருகில் போராட்டம் மட்டுப்படுத்தப்பட்டு அவ்விடத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களினால் பிரகடனம் வாசிக்கப்பட்டு போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இலங்கையின் நம்பிக்கைக்குரிய மற்றும் சார்ந்து நிற்கக்கூடிய பங்காளியாக இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் இந்தியாவும் பங்கெடுத்துக் கொள்வதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இலங்கை மக்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள அவர், இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பெருமானின் புனித தெவினிமோரி தாதுக்கள் மக்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படுவதன் மூலம் இந்த விசேட தினம் மேலும் சிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புனித தெவினிமோரி தாதுக்களை ஏந்திய இந்திய விமானம் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அனுசரணையுடனும் இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடனும் புத்த பெருமானின் புனித தெவினிமோரி தாதுக்கள் தரிசனம் இன்று கொழும்பு ஹூனப்பட்டிய கங்காராம விஹாரையில் ஆரம்பமாக உள்ளது. காலி சிறைச்சாலையின் ஏ பி மற்றும் சி டி ஆகிய சிறைக்கூடங்களில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனையின் போது கையடக்க தொலைபேசிகள், சிம் அட்டைகள் மற்றும் போதைப் பொருட்களை சிறைச்சாலை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதன்போது பத்தொன்பது கையடக்க தொலைபேசிகளும் பதினோரு சிம் அட்டைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் நான்கு கிராம் முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லிகிராம் நிறையுடைய ஐம்பத்தெட்டு சிறிய பொதிகளில் பொதியிடப்பட்ட ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதே நேரம் ஹெரோயின் என சந்தேகிக்கப்படும் மேலும் ஒரு பொதியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிறைச்சாலை தலைமையகத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. அத்துடன் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை காலி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து செயற்படுவதோடு அவர்களின் மனம் நோகாதபடி நடந்து கொள்வதாக முன்னாள் அமைச்சரும் மொட்டு கட்சியின் உறுப்பினருமான சரத் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்று கொண்டாடப்பட்ட எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் தொடர்பில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்திருந்தார். மேலும் உரையாற்றியவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டே எமது நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்தது. அந்த யுத்தத்தில் முன்னிலை வகித்த இலங்கை ராணுவத்தின் விசேட படையணி மற்றும் கமாண்டோ படையணிகள் நடைபவனி செய்யும் போது வர்ணனையாளர் டித்வா சூறாவளியால் மக்களை பாதுகாத்தவர்கள் என்று குறிப்பிட்டனர். பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் என தெரிவிக்கவில்லை. இன்றைய சுதந்திர தின விழா தேசியத்திற்காக அல்லது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பான தமிழ் பிரிவினைவாதிகளான புலம்பெயர் தமிழர்களை சந்தோஷப்படுத்தவா என கேட்க தோன்றுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் பயன்படுத்தப்பட்ட கனரக வாகனங்கள் மற்றும் மல்டி பரல்கள் வாகன தொடரணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இவை முதுகெலும்பில்லாத செயற்பாடுகளாகும். நாட்டிலிருந்த எந்த அரசாங்கமும் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவை புறக்கணித்துவிட்டு அரசியல்வாதிகள் ஊடாக பல்கலைக்கழகம் சென்றால் நாட்டின் எதிர்காலம் என்னவாகும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கருத்து வெளியிட்ட அவர், அரசு சேவை இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது என்று அரசு சேவையாளர்களுக்காக குரல் கொடுக்கும் நாமல் ராஜபக்ச அவர்களது ஆட்சியில் பல்கலைக்கழக உள்ளிருப்புக்கும் சிபாரிசு கடிதம் வழங்கினார். ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். போட்டி பரீட்சை எழுதுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். போராட்டத்தை கைவிட்டுள்ளார்கள். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சேவை அடிப்படையில் பிரச்சினை உள்ளது என்பதை அறிவோம். இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது பங்கரோத்து நிலையடைந்துள்ள அரசியல்வாதிகள் அவர்களிடம் சென்று அவர்களை தூண்டிவிட்டு தமது அரசியல் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள முயற்சித்தார்கள். தான் ஆட்சிக்கு வந்தவுடன் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிரந்தர நியமனத்தை ரத்தத்தால் எழுதி கொடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் ரத்தம் சொட்டுவதை தடுத்த ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசு சேவையை சிறந்த முறையில் மாற்றியமைக்க வேண்டும். கடந்த காலங்களில் எவ்வாறு அரசு நியமனங்கள் வழங்கப்பட்டது என்பதை அனைவரும் அறிவோம். அரசியல்வாதிகளின் பரிந்துரைக்கமைய நியமனங்களை வழங்கும் கலாச்சார முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றார். போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதத்தை செலுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கவ்பே செயலி மூலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நாற்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சாரதிகள் அபராத தொகையினை செலுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து சாரதிகள் அபராத தொகையை கவ்பே செயலி ஊடாக செலுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இந்த ஆண்டின் ஜனவரி முதலாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலப்பகுதிகளில் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்ட பதினோராயிரத்து எழுநூற்று பதினைந்து சாரதிகள் இந்த செயலி மூலம் அபராத தொகையினை செலுத்தியுள்ளனர். வசூலிக்கப்பட்ட அபராத தொகையில் அதிகளவான தொகை அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்து பிரிவினால் ஈட்டப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ள புத்த பெருமானின் புனித சின்னங்களை நாளை முதல் பொதுமக்கள் கொழும்பு ஹூணுப்பிட்டிய கங்காராம விகாரையில் தரிசனம் செய்ய முடியும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினம் காலை ஆறு மணி முதல் நாளை காலை ஆறு மணி முதல் பதினோராம் தேதி காலை ஏழு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தரிசனம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு விகாரையை சூழ உள்ள பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதுடன் பொதுமக்கள் பயணிப்பதற்காக விசேட பேருந்துகளும் போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சகரும் போலீஸ் ஊடக பேச்சாளருமான எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், பார்வைக்காக வைக்கப்படும் புத்த பெருமானின் புனித சின்னங்கள் தரிசனத்திற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் பெருமளவானோர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அமைதியான முறையில் பொதுமக்கள் புனித சின்னங்களை தரிசிக்குமாறு கோருகின்றேன். பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி கொழும்பில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. போலீசாரும் இராணுவத்தினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது பக்தர்கள் தமது நகைகள் மற்றும் பணப்பைகள் உள்ளிட்ட தனிப்பட்ட உடைமைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் பாதுகாப்பு சோதனைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குமாறும் வலியுறுத்துகின்றேன். குறிப்பாக புனித சின்னங்களை பார்வைக்கு வைக்கப்படும் அறைக்குள் தொலைபேசிகள், தலைக்கவசம், பயண பைகள் மற்றும் லத்திரனியல் சாதனங்களை கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விகாரைக்கு செல்லும் அனைத்து வீதிகளும் மூடப்படுவதால் பொதுமக்களின் சௌகரியம் கருதி விசேட பேருந்துகளும் போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
அதற்கமைய பழைய எம்ஓடி பூங்கா மற்றும் லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் ஆகிய இரு தரைப்படங்களில் இந்த விசேட சேவை பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்படும். இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்கள் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ஜேம்ஸ் பிரீஸ் மாவத்தை, ஜினரத்தன மாவத்தை, முத்தியா வீதி மற்றும் ஸ்டெப்பல் வீதி உள்ளிட்ட பல வீதிகள் ஊடாக விஹாரையை நோக்கிச் செல்லும் பாதைகள் மூடப்படும். அத்துடன் நவம் மாவத்தை, பெரகரா மாவத்தை மற்றும் ராம்நாயக்க மாவத்தை உள்ளிட்ட பிரதான வீதிகளில் வாகனங்களை நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக வாகனங்களை நிறுத்துவதற்கு போர்ட் சிட்டி, கிரீன் பாத், விஹாரமாதேவி பூங்கா மற்றும் கொழும்பு சிட்டி சென்டர் அருகே உள்ள பழைய சதோச காணி உள்ளிட்ட இடங்களில் இலவச தரைப்பிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் லேக் ஹவுஸ் முன்பாக மற்றும் பழைய மெனிங் சந்தை பகுதிகளில் கட்டண தரைப்பிட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த விசேட போக்குவரத்து ஒழுங்கு விதிமுறைகளை பின்பற்றி புனித சின்னங்களை அமைதியான முறையில் தரிசிக்க ஒத்துழைக்குமாறு கோருகிறேன் என்றார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் நவ சமசமாஜ கட்சியின் தலைவருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் இனவாதத்தை ஒழிக்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதற்கான நம்பிக்கையை அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ளது. நாட்டை ஒன்றிணைக்கக்கூடிய பின்னணி அவர்களிடம் இருக்கிறது, அந்த நோக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர், அதன்படி அவர்கள் செயல்பட்டுள்ளனர். எமது ஜனாதிபதி ஒரு சிங்களவர், ஆனால் இனவாதமாக பேசவோ செயற்படவோ மாட்டோம் என்று அவர் தெளிவாக கூறியுள்ளார். இப்போது அவரது பேச்சை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதை எதிர்க்கும் குழுக்கள் இருப்பதால் இந்த பிரச்சனையை எந்த அளவிற்கு குழப்புவார்கள் அல்லது எந்த அளவிற்கு இதை செயற்படுத்த அனுமதிப்பார்கள் என தெரியாது. ஜனாதிபதியுடனான குழுவினர் ஜனாதிபதியுடனான குழுவினரின் குறைபாடுகளை ஒதுக்கி வைப்போம், நேர்மறையான அம்சங்களை எண்ணுவோம், நம்பிக்கையுடன் சிந்திப்போம். இந்த அரசாங்கம் வந்த மற்ற அனைத்து அரசாங்கங்களிடமிருந்து வேறுபட்டது. எனவே இந்த மாற்றத்தை ஒரு நேர்மறையான மாற்றமாக மாற்ற முயற்சிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தெட்டாவது பெருமைமிக்க தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டுக்கு கௌரவம் செலுத்தும் வகையில் இலங்கை கடற்படையால் இன்று இருபத்தைந்து மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டுள்ளன. கடற்படை தளபதியின் ஆலோசனையின் பேரில் கொழும்பு காலி முகத்திடலுக்கு அருகில் கடற்பரப்பில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த இலங்கை கடற்படை கப்பல் சயூர போர்க்கப்பலில் இருந்து இந்த மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. நாட்டின் மிக உயரிய மரியாதையாக கருதப்படும் இருபத்தைந்து வேட்டுக்கள் தீர்க்கும் இந்த கௌரவம் தேசத்திற்காக வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து இரண்டு கைதிகள் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அதிகாரி சீனிவாசன் இந்திரகுமார் அவர்களின் தலைமையில் இன்று காலை இரண்டு சிறை கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டனர். கசிப்பு வழக்கொன்றுக்காக தண்டப்பணம் செலுத்த முடியாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இவர்கள் இருவரும் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருவர் விடுவிக்கப்பட்டனர். எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி ஜனாதிபதி அவர்களின் பொது மன்னிப்பின் கீழ் நாடுபூராகவும் சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். சிறு குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் செலுத்த வேண்டிய அபராதங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் சிறு குற்றங்களுக்காக கைதாகி தண்டனையின் பாதியை நிறைவு செய்த கைதிகளுமே இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து இரண்டு கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். கைதிகளை விடுவிக்கும் நிகழ்வில் வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சகர், பிரதான சிறைச்சாலை பிரதானி உட்பட சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் பங்கு பற்றியிருந்தனர். நிலக்கரி டெண்டர் தொடர்பாகவும் நிலவும் பிரச்சினைகள் காரணமாக சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவி விலகக்கூடாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் உள்ள அரசுக்கு சொந்தமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பதவி விலகல் என்பது ஒரு தனிப்பட்ட முடிவு. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நிலக்கரி இறக்குமதி செயல்முறை வெளிப்படை தன்மையுடன் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது எரிசக்தி அமைச்சர் பதவியை வகித்தவர்களும் ஏனையவர்களும் இணைந்து துபாயில் ஒரு நிலக்கரி நிறுவனத்தை நிறுவி அந்த நிறுவனத்தின் மூலம் முறையான கொள்முதல் செயல்முறை இல்லாமல் நிலக்கரி இறக்குமதி செய்து லாபம் ஈட்டினர். தற்போதைய அரசாங்கம் அந்த முறைமையை மாற்றி முறையான டெண்டர் நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் குறைந்த விலையை சமர்ப்பித்த நிறுவனத்திற்கே டெண்டர் வழங்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகளுடன் தொடர்புடைய நிறுவனம் இந்த முறை டெண்டரை இழந்ததால் பல்வேறு அவர்கள் பல்வேறு கதைகளை உருவாக்கி குற்றம் சாட்டுகின்றனர் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சைகள் இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொது தராதர சாதனதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள தனியார் விண்ணப்பதாரிகளின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் அவற்றை மேற்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கால அவகாசம் இம்மாதம் பத்தாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சைகள் இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. நாடு முழுவதும் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து நிலையங்களில் பரீட்சைகள் நடாத்தப்பட உள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் தற்போது அந்தந்த வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதிபர் வலய கல்வி அலுவலகத்தின் பரீட்சை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து இவற்றை பெற்றுக் கொள்ள வேண்டும். மேலும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் ஏற்கனவே அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் காணப்படின் பாடசாலை அதிபர்கள் W W W dot donuts dot L K என்ற இணையதள முகவரிக்கு சென்று தமக்கு வழங்கப்பட்டுள்ள பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி குறித்த திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
பொருட்கொள்வனவின் போது விநியோகிக்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து அறவிடப்படும் பணத்தால் நிறுவனங்கள் அதிக லாபத்தை ஈட்டுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் நீதிக்கான மத்திய நிலையத்தின் தலைவர் ஹேமந்த விதானகே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். முன்னதாக பொருட்கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்கிய நிறுவனங்கள் தற்போது அதற்காக நுகர்வோரிடமிருந்து பணத்தை அறவிடுகின்றன. இதன் மூலம் ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை நிறுவனங்கள் லாபமாக ஈட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொலித்தீன் பைகளுக்கு அறவிடப்படும் பணம் அரசாங்க வரியாக சேகரிக்கப்பட்டு கழிவு முகாமைத்துவம் மற்றும் சூழல் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். எனினும் கடந்த அரசாங்கமும் தற்போதைய அரசாங்கமும் இந்த வரியை முறையாக அமல்படுத்தவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நிறுவனங்கள் ஈட்டும் இந்த மேலதிக லாபத்தை அரசாங்கம் முறையாக வரி மூலம் வசூலித்து அதனை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என சுற்றுச்சூழல் நீதிக்கான மத்திய நிலையத்தின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்தின் சில அமைச்சர்கள் மத தலைவர்களை பகிரங்கமாக இழிவுபடுத்துவதையும் விமர்சிப்பதையும் தாம் வன்மையாக கண்டிப்பதாக பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். சுதந்திர தின ஆராதனையில் உரையாற்றியவர் இலங்கையின் கலாச்சாரம் மற்றும் ஒழுக்க விழுமியங்கள் பௌத்த தர்மத்தின் அடிப்படையிலேயே கட்டி எழுப்பப்பட்டவை என்பதை சுட்டிக்காட்டினார். மஹிந்த தேரர் கொண்டு வந்த பௌத்த விழுமியங்களே நமது நாட்டின் ஆன்மீக சிந்தனையை உருவாக்கியுள்ளன. இந்த விழுமியங்களின் கீழ் வளர்ந்த அரசியல் தலைவர்கள் மத தலைவர்களுக்கு மதிப்பளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாட்டின் பொதுவான பிரச்சினைகள் குறித்து மத தலைவர்கள் கருத்து தெரிவிக்கும் உரிமையை பறிக்கும் வகையிலும் அவர்களை அவமதிக்கும் வகையிலும் சில அமைச்சர்கள் செயற்படுவது கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து பேசியவர் இலங்கை தற்போது மிகவும் அபாயகரமான பொருளாதார சூழலில் உள்ளதாகவும் அரசியல் தலைவர்கள் எத்தனை வாக்குறுதிகளை தந்தாலும் யதார்த்த நிலை இன்னும் சீரடையவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். நாட்டின் உண்மையான பொருளாதார முன்னேற்றம் என்பது தார்மீக கொள்கைகளின் அடிப்படையில் அமையும் போதே சாத்தியமாகும். மதமற்ற ஒழுக்கமற்ற பாதையில் சென்ற சில ஐரோப்பிய நாடுகள் அழிவை சந்தித்தன. நாமும் அந்த அழிவு பாதையை நோக்கி செல்கிறோமோ என்ற கேள்வி எழுகிறது என குறிப்பிட்டார். இலங்கையின் அரசியலமைப்பு மத வழிபாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் நாடாக இலங்கையை அடையாளப்படுத்துகிறது. மத சிந்தனைகளை புறந்தள்ளிவிட்டு வெறும் அரசியல் சித்தாந்தங்களுக்குள் மட்டும் முடங்கிக் கொண்டு சமூகத்தை கட்டியெழுப்ப முயற்சிப்பது நாம் எதிர்பார்க்கும் சமூக அல்லது பொருளாதார முன்னேற்றத்தை தராது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மத தலைவர்களின் கருத்துக்களை நாட்டின் முன்னேற்றத்திற்கான அளவுகோலாக கொண்டு செயல்பட்டால் மட்டுமே சிறந்த நாட்டை உருவாக்க முடியும் என அவர் தனது உரையில் தெரிவித்தார். பொகவந்தலாவில் உள்ள தேயிலை தோட்ட பகுதியொன்றில் நாய்கள் கூட்டமாக சிறுத்தை குட்டியொன்றை துரத்திய வேளையில் அந்த சிறுத்தை குட்டி பயத்தில் அருகில் இருந்த மரத்தில் ஏறிய காட்சிகள் அடங்கிய புகைப்படங்கள் தற்போது வைரலாகியுள்ளது. நேற்று சிறுத்தையின் செயலை நேரில் பார்த்த தோட்ட தொழிலாளி தெரிவிக்கையில் சிறுத்தை ஒன்றும் அதன் குட்டியும் அப்பகுதியில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிப்பதற்காக தேயிலை தோட்டத்திற்குள் நுழைந்தன. அப்போது அந்த சிறுத்தை நாயொன்றை வேட்டையாட முயன்றுள்ளது. அவ்வேளை அருகிலுள்ள பல நாய்கள் ஒன்று கூடி சிறுத்தையையும் அதன் குட்டியையும் துரத்தியுள்ளன. துரத்தி வரும் நாய்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிறுத்தை குட்டி அருகிலிருந்த மரத்தில் ஏறியதாகவும் குட்டிக்கு காவலாக தாய் சிறுத்தையும் அருகில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் நாய்கள் அங்கிருந்து சென்றதும் சிறுத்தை குட்டி பாதுகாப்பாக மரத்திலிருந்து கீழே இறங்கி தேயிலை தோட்டத்தின் வழியாக தாயுடன் நடந்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டது.